இது ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்துடைய கடைசி பகுதி எல்லை. இதுல வந்து ஒரு மஞ்ச கோட்டை நீங்க பாக்குறீங்க. இந்த மஞ்ச கோட்டை தான் டேட் லைன் சொல்றது. அதுக்கப்புறம் நீங்க பாக்குற ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், அமெரிக்கா கண்டம், அமெரிக்காவுடைய எல்லை இந்த இடத்துல இருக்குது. இங்கே அதே மஞ்ச கோட்டை பாக்குறீங்க. இப்போ ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறணும். உதாரணமாக இங்க இருக்கக்கூடியவர்கள் காலையில ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார்கள். அதே நேரத்துல இங்க உள்ளவங்க, அதான் உதாரணமா எடுத்துக்கிறீங்க, இன்னைக்கு கிழமை என்ன கிழமை? வியாழக்கிழமை. வியாழக்கிழமையினுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை இங்க உள்ளவர்கள் தொழுகிறார்கள். அதே நேரத்துல எந்த வித்தியாசம் இல்லாம இங்க உள்ளவர்கள், சுமார் ஒரு ரஃபா தான் சொல்றேன், புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது புதன்கிழமையினுடைய இஷாவை தொழுகின்றார்கள். இவர் வந்து வியாழக்கிழமை முதல் ஆள் நாள் ஆரம்பிச்சிட்டு ஃபஜர் தொழுகிறாங்க. இவங்க புதன்கிழமையினுடைய இஷாவை தொழுகிறார்கள். அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க உள்ளவர்கள் மகரிப்பை தொழுகிறார்கள். அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா இஷாவை தொழுகிறார்கள். அதுக்கு பிறகு இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களும் ஃபஜரைத்தான் தொழுகிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்ற மாதிரி வியாழக்கிழமையில புதன்கிழமையினுடைய ஃபஜரை தொழுகிறார்கள். அதாவது நேரம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வருது. உதாரணமா நீங்க இந்தியாவில இருந்து சவுதிக்கு போனா ரெண்டரை மணி நேரம் என்ன பண்றீங்க, குறைச்சி வைக்கிறீங்க. அதே மாதிரி வந்து இந்தியாவில இருந்து நீங்க சிங்கப்பூர், மலேசியாவுக்கு போனா நேரத்தை கூட்டி வைக்கிறீங்க. அப்ப இந்த பக்கம் போனா நேரம் குறைஞ்சிக்கிட்டே போனா என்ன அர்த்தம்? அவர்கள் வந்து புதன்கிழமையில இருக்காங்க. இப்ப இங்க வந்து வியாழக்கிழமை, இங்க புதன்கிழமை. இன்னொரு பெரிய உண்மையை நீங்க விளங்கிக்கிறீங்க. இவங்க வந்து வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுதுட்டு அன்றைக்கு ஜும்மா தொழுவாங்க. அதே நேரத்துல இவர்கள் ஜும்மா தொழக்கூடிய அதே நேரத்துல இங்க உள்ளவர்கள் வியாழக்கிழமை லுஹரை தொழுவார்கள். புரியுதா? அப்ப இந்த வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்கிடணும். இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குது? இருபத்தி நாலு மணி நேரம் வித்தியாசம் இருக்கிறது. உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது, யாருக்கும் இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளவு தூரம், ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம், அப்ப முன்னூத்தி அறுபது டிகிரி, முன்னூத்தி அறுபது டிகிரியை நாலால பெருக்குங்க, மணியை கணக்கு பண்ணுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் வரும். அப்ப இந்த தொங்கலுக்கும் இந்த தொங்கலுக்கும், அதாவது இது கிழக்கு கோடி, இது மேற்கு கோடி, இது ரெண்டுக்கும் இடையில இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது என்பதுல உங்களில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இதுல பெரிய உண்மை என்ன தெரியுமா? ஒவ்வொரு க்ஷணமும் இந்த உலகத்துல ஐங்கால தொழுகையும் ஒவ்வொரு பகுதியில நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது ஒவ்வேறு இடத்துல, அதாவது நீங்க இங்க பார்க்கும்போது வித்தியாசம் தெரியும், ஆனா மேல இருந்து பார்த்தா இது ஒரே நேரத்துல அந்த தொழுகை பார்க்கறத பார்க்கலாம். அப்ப இதுல வந்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்து எதுவுமே கிடையாது, எல்லாரும் நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. ஆனால் உண்மை என்ன செய்யும் சொன்னா, இந்த படத்தை நீங்க பார்க்கறது போல இந்த பூமி இப்படி தட்டையா இல்லை.
அவன் தட்டன்னு அந்த ஆரம்ப காலத்துல அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி கிடையாது. இன்னொரு உண்மையை விளைவிக்கிறீங்க. இதுதான் சவுதி அரேபியா மக்கா. இந்த மக்காவில் இருக்கக்கூடியதான் இதுதான் நம்முடைய கிபிலா. இப்ப நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா, இப்ப உதாரணமா இந்தியாவில் இருக்கவங்க இந்த பக்கம் மேற்கு நோக்கி தொழுகிறோம். அதே மாதிரி இதுல இருந்து இந்த கோடி வரக்கூடியவங்க அது வரைக்கும் மேற்கு நோக்கி தான் தொழுவாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல தரை மார்க்கமாக தான் போனாங்க. அப்புறம் அவங்க இங்க போறவங்க எல்லாம் கிபிலா இந்த பக்கம் தான் இருக்குது, இப்படி தொழுகிறாங்க. அதற்கு நேர் மாற்றமாக இந்த சவுதி அரேபியா கிபிலாவுக்கு மேற்கே இந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி தொழுகிறாங்கன்னு சொன்னா கிழக்கு நோக்கி தொழுகிறார்கள். எது வரைக்கும் அமெரிக்காவுடைய அந்த எல்லை வரைக்கும் கிழக்கு நோக்கி தான் தொழுகிறாங்க. இப்ப என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா இது சரிதான், இதுல வந்து தவறு கிடையாது. காபத்துல அங்க இருக்குது, இங்க உள்ளவங்க இந்த பக்கம் தொழுகிறாங்க, இந்த பக்கம் இப்படி தொழுகிறாங்க. இதுலயும் மாறுபட்ட கருத்து உங்களுக்கு யாருக்கும் இருக்க முடியாது. இப்போ வாங்க, இப்ப நாம வந்து பேசுனது பூமி தட்டையாக இருக்கின்றது என்ற அடிப்படையில தான் பேசணும். ஆனால் அதற்கு மாற்றமாக பூமி தட்டையாக இல்லை. நீங்க பார்க்கக்கூடிய இந்த நிலையில பூமி உருண்டையாக இருக்கின்றது. உருண்டையாக இருக்கக்கூடிய பூமி இப்படி சுழல்கின்றது. அதனாலதான் முதல்ல இங்க உதயம் ஏற்படுது, அப்புறம் அப்படியே மாத்தி இங்க வந்து கடைசியில் இங்க வருது. அப்ப பூமி இப்படி சுழல்கின்றது. இதுல பெரிய உண்மை என்ன தெரியுமா? நீங்க பாத்தீங்களா, இந்த இங்கலையும் அந்த தொங்கத்துல இருக்கக்கூடிய இந்த தொங்கல்லையும் அந்த தொங்கல்ல இருக்கக்கூடிய அந்த டேட் டேட் லைன் இருக்க, அது இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எங்க இருக்குன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கு. இந்த பாருங்க, இந்த சிகப்பு கோடு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கோடு இருக்கு, இதுதான் டேட் லைன். இப்ப இதுல பெரிய உண்மை என்னன்னு சொன்னா, இந்த பக்கம் திங்கட்கிழமை, இந்த பக்கம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்குது. ஆனா இந்த பக்கம் திங்கட்கிழமை, இந்த பக்கம் ஞாயிற்றுக்கிழமை. உதாரணமாக கப்பல் ஒருத்தர் பிரயாணம் பண்றார். கப்பலை போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த இடத்துல அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையுடைய ஃபஜ்ரை தொழுதார். ஃபஜ்ரை தொழுதுட்டு அடுத்தாப்புல ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் கழிச்சு இந்த நேர்கோட்டை தாண்டி இந்த பக்கம் வந்துட்டார். இப்ப வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுதவர் இப்ப எங்க வந்துட்டாரு? வியாழக்கிழமைக்கு வந்துட்டார். அப்ப வியாழக்கிழமை லொகர் தான் தொழுவாரு எல்லாமே. இல்ல இல்ல நான் காலையில ஃபஜ்ர் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுவேன், நான் ஜும்மா தொழுவேன் சொல்லுவேன்னு சொல்ல முடியாது. இதுக்கு அவர் கட்டுப்பட்டே ஆகணும். இது இயற்கை நியதி, அல்லாஹ் ஏற்கனவே நியமித்து விட்டது ஒண்ணு. அடுத்த இன்னொரு பெரிய உண்மை உங்களுக்கு என்ன தெரியுமா? இந்த பக்கம் இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க, எப்படி மேற்கு இந்த பக்கம் இங்க தொழுகிறாங்க, இங்க இருக்கிறவங்க என்ன தொழுகிறாங்கன்னு சொன்னா இப்படி தொழுகிறாங்க. அதாவது தொழுகையில நாம எப்படி பார்க்கணும், ஒருத்தர் பின்னால ஒருத்தர் பின்னால தொழுகிறோம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்த்தா முதுகை காட்டி தொழுறாங்க, நேர் முரணாக தொழுறாங்க. இந்த டேட் லைன் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல வெள்ளக்காரன் போட்டதாக நம்ம சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னால் இயற்கையாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கோட்டை போட்டுட்டாங்கிறது தான் உண்மை. ஏன்னு சொன்னா அந்த தொழுகையில எதிர் புதிரா வருது, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல வெவ்வேறு நாள் வியாழன் வெள்ளி திங்கள் ஞாயிறு இந்த டைப்ல இருக்குது. அப்ப இதன் காரணமாக நல்லா நீங்க புரிஞ்சுக்கிறணும், இதை யாருமே மறுக்க முடியாது, ஒப்புக்கொண்டுதான் ஆகணும். இதுல வேற எந்த வாதமும் விதண்டாவாதமும் பண்ண முடியாது. உதாரணமா பிறைய பாக்குறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்த ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பிறைய பார்த்தாலும் கூட உண்மையில அவருக்கு முதல் நாளாவும் அடுத்தவருக்கு ரெண்டாம் நாள் தான் இருக்கும். வியாழக்கிழமை ஃபஜர் தொழுவாரு, தொழுதுட்டு இந்த கோட்டை தாண்டி நீங்க வந்துட்டாருன்னா இருபத்தி நாலு மணி நேரம் காணா போய் வெள்ளிக்கிழமைக்கு வந்துடுவார். இது இயற்கை நீதி, யாரும் மறுக்க முடியாது. ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும், இது அத்தனையுமே இந்த பூமியினுடைய ஆஹ் இதுல பிரயாணம் செய்யும் பொழுதுதான், கிழக்கையோ மேற்கையோ பிரயாணம் செய்யும் பொழுதுதான் அந்த மாறுதலை அல்லாமல் ஒரு இடத்துல நாம முக்கியமாக இருக்கும் பொழுது இந்த மாறுதல் கிடையாது. அது எப்படி ஏற்படுதுன்னா அந்த மாறுதல் இந்த பூமியின் சுழற்சியின் அடிப்படையிலே நம்முடைய நேரம் மாறிக்கொண்டு வருது கரெக்டா. அப்ப இங்க இருந்து உதாரணமா ஃபஜ்ர் தொழுது அந்த இடத்துல ஃபஜ்ர் தொழுதுட்டு அடுத்தாப்புல லொஹர் அசர்லாம் தொழுது வரும்போது கடைசியில வந்து அடுத்த ஃபஜ்ருக்கு வரும்போது திருப்பி கரெக்டா அங்க வந்துடுறோம். நம்ம ஒரு சுத்த சுத்தி முடிச்சுட்டு வந்துடுறோம். ஒரு சுத்து தான் இருபத்தி நாலு மணி நேரம். இதுக்குள்ளதான் எல்லா அந்த இருபத்தி நாலு மணி நேர நிலைகள் இருக்கணும். இப்ப இங்க நீங்க பாக்குறீங்க, ஒரு ரஃபா தான் போட்டிருக்குது, அவ்வளவு அக்யூரேட்டா நம்ம போடல, இருந்தாலும் நீங்க புரிஞ்சுக்கிறதா போடுறோம். அதாவது இது சூரியன் மேல உள்ளது, இது கீழே இருக்கிறது வந்து பூமி, இதுக்கு ரெண்டுக்கு மத்தியில இருக்கிறது சந்திரன். இப்போ இந்த சூரியனுடைய மத்திய பகுதி சென்ட்ரல் பாயிண்ட், சந்திரனுடைய சென்ட்ரல் பாயிண்ட், பூமியினுடைய சென்ட்ரல் பாயிண்ட், இந்த மூணு நேர்கோட்டுக்கு வரக்கூடியதுதான் ஆங்கிலத்துல வந்து கன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க, நியூ மூன் என்று சொல்வார்கள், புதிய பிறை கன்ஜெக்ஷன் சொல்வார்கள். இப்ப இதுல பெரிய உண்மை நீங்க புரிஞ்சுக்கிறணும், இந்த சந்திரன் இருக்கின்றதை இது பிரயாணம் பண்ணுது, இந்த பூமியும் சுழலுது, இதுவும் சுழலுது. எப்படி சுழலுதுன்னு சொன்னா இதுல இப்படியே புறப்பட்டு வருது, இப்படியே புறப்பட்டு இந்த நேர் கோட்டுக்கு கீழே வந்துச்சுன்னு வைங்க, இங்க இருந்து ஆரம்பிக்கும் பொழுது வளர்புறைன்னு சொல்லுவாங்க. இந்த வளர்புறை அப்படியே வளர்ந்துகிட்டு வருது, வளர்ந்துகிட்டு வந்து நேரா இங்க வந்த உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னா பூர்ண சந்திரனா பெருசாயிடுது. பூர்ண சந்திரன் இந்த இடத்துல வரும்பொழுதுதான் நடக்குது. அப்புறம் இதுக்கு வந்த பிறகு திருப்பி அதோட நிலை என்ன சொன்னா தேய்பிறை ஆகுது. தேஞ்சி தேஞ்சி வந்து கடைசியில் இங்க வந்த உடனே அது கம்ப்ளீட்டா இருளாயிடுது. இதை வந்து இந்த இடத்துக்கு வர்றது ஆங்கிலேயர்கள் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா நியூ மூன்ங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் இதை வந்து அமாவாசைங்கிறார்கள். ஒரு பெரிய உண்மையை நீங்க விளங்கிறணும், சூரியன் பூமி இரண்டுக்கு மத்தியில நேர்கோட்டுல சந்திரன் வரும் பொழுது அது அமாவாசை. நம்ம ஊர் பழக்கப்படி சொல்றேன், நியூ மூனும் அதுதான். அந்த சந்தர்ப்பத்துல சூரியனிலிருந்து பூமியில விழக்கூடிய வெளிச்சத்தை இந்த பூ சந்திரன் மறைக்குமானால் அதுதான் சூரிய கிரகணம். ஒரு விஷயம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும், சூரிய கிரகணம் நிச்சயமாக மாதத்தினுடைய கடைசி நாள்ல வரும். அதே மாதிரி சந்திர கிரகணம் மாசத்தினுடைய நடுப்பகுதியில வரும். மாசம் இருபத்தி ஒன்பது நாள் அல்லது முப்பது நாள். இந்த இடத்துல பௌர்ணமி வரும் பொழுது அல்லது சந்திர கிரகணம் வரும் பொழுது கண்டிப்பாக அன்றைக்கு பிறை ஒண்ணு பதினஞ்சா இருக்கணும் அல்லது பதினாலா இருக்கணும். மற்றபடி நம்ம மௌலிகள் இப்ப கணக்கு பார்க்கிறோம், அது பார்த்தா பன்னெண்டா தான் இருக்கும். பன்னெண்டுல வந்து நிச்சயமாக பௌர்ணமி வரவே வராது. எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை இது. ஒன்றே ஒரே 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 ஒரே.